சென்னை சூப்பர் கிங்ஸ் அணிக்கு ஐபிஎல் ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு தொடர் அவ்வளவு சிறப்பாக அமையல. லீக் சுற்றோட அணியின் பயணம் முடிவுக்கு வந்துச்சு. இதனால் வீரர்கள் மீது கேள்விகள் எழுந்துச்சு. இப்படி இருக்கும்பொழுது அடுத்த சீசனில் இந்த அஞ்சு வீரர்களை அணி நிர்வாகம் கழட்டி விட போகிறாங்க அப்படிங்கிற விஷயம் இப்போ தெரிய வந்திருக்கு. இந்தியன் பிரீமியர் லீகின் பதினெட்டாவது சீசன் சென்னை சூப்பர் கிங்ஸ்க்கு ஒரு மோசமான கனவு மாதிரி தான் இருந்துச்சு. கோப்பையை வெல்லும் அப்படிங்கிற எதிர்பார்ப்பை விடுங்க, ஒரு போட்டியில் கூட வெற்றி பெறும் அணியாக தெரியல. தொடர்ச்சியான போட்டிகளில் மோசமான தோல்விகளை சந்திச்சாங்க. இதுக்கு பல வீரர்கள் காரணமாக இருந்தாங்க. அப்படி இருக்கும்பொழுது இந்த ஐந்து வீரர்கள் ஐபிஎல் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் சென்னை சூப்பர் கிங்ஸ் அணியிலிருந்து விடுவிக்கப்பட போகிறாங்க அப்படிங்கிற விஷயம் இப்போ வெளியாகிருக்கு. அவங்களுடைய மோசமான ஆட்டத்திற்கும் வயதின் காரணமாகவும் அணி நிர்வாகம் அவங்களை விடுவிக்க இருக்கிறதாகவும் தெரிவிக்கப்பட்டிருக்கு. இடது கை தொடக்க ஆட்டக்காரரான டெவன் கான்வோ முதலிடத்தில் இருக்கார். நியூசிலாந்து வீரரான இவர் ஐபிஎல் ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு மெகா ஏலத்தில் ஆறு புள்ளி இரண்டு ஐந்து கோடி ரூபாய்க்கு தக்க வைக்கப்பட்டார். ஆனால் அவருடைய ஆட்டம் ரொம்பவே ஏமாற்றம் அளிச்சது. ஆறு போட்டிகளில் நூற்றி ஐம்பத்தி ஆறு ரன்கள் மட்டும்தான் அடித்தார். சென்னை சூப்பர் கிங்ஸ் அணி வேகப்பந்து வீச்சாளர் முகேஷ் சௌத்ரியை ஐபிஎல் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறிலிருந்து விடுவிக்கலாம் அப்படின்னு எதிர்பார்க்கப்படுது. இந்த சீசனில் அவருடைய பந்து வீச்சு சிறப்பாக இருக்கும் அப்படின்னு எதிர்பார்க்கப்பட்டுச்சு. ஆனால் எதுவுமே நடக்கலை. ஐபிஎல் ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சில் அவருக்கு ரெண்டு போட்டிகளில் விளையாட வாய்ப்பு கிடைச்சிது. அதில் ஒரு விக்கெட் மட்டும்தான் எடுத்திருந்தார். ஐபிஎல்லோட பத்தொம்போதாவது சீசனில் சென்னை சூப்பர் கிங்ஸ் அணி ரவிச்சந்திரன் அஸ்வினை விடுவிப்பாங்க அப்படின்னு தெரியுது. இவரை ஐபிஎல் ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு மெகா ஏலத்தில் ஒன்பது புள்ளி ஏழு அஞ்சு கோடி ரூபாய்க்கு வாங்கியிருக்காங்க. இருந்தாலும் அவர் பெரிய தாக்கத்தை ஏற்படுத்தலை. பந்து வீச்சில் அதிக ரன்கள் விட்டு கொடுத்தாரு. அதே நேரத்தில் பேட்டிங்லையும் ஒரு நல்ல இன்னிங்ஸ் கூட ஆடலை. ஐபிஎல் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறிலிருந்து விஜய் சங்கரையும் சென்னை சூப்பர் கிங்ஸ் அணி விடுவிக்கலாம் அப்படின்னு எதிர்பார்க்கப்படுது. ஐபிஎல் ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு மெகா ஏலத்தில் இவர் ஒன்று புள்ளி ரெண்டு கோடி ரூபாய்க்கு வாங்கப்பட்டார். அவருக்கு ஆறு போட்டிகளில் விளையாட வாய்ப்பு கிடைச்சது. அதில் நூற்றி பதினெட்டு ரன்கள் மட்டும்தான் எடுத்திருந்தார். கடைசியாக ராகுல் திரிபாதியை தொடக்க ஆட்டக்காரராக சென்னை சூப்பர் கிங்ஸ் அணி இந்த சீசனில் களமிறக்குனாங்க. ஆனால் அவருடைய பேட்டிங் சொல்கிற விதமாக இல்லை. தொடர்ந்து வாய்ப்புகள் கிடைச்சும் அவர் தொடர்ந்து தோல்வி தான் அடைஞ்சார். இதனால் அடுத்த சீசனில் சென்னை சூப்பர் கிங்ஸ் அணியிலிருந்து இவரும் தீபக் ஹூடாவும் விடுவிக்கப்படுவாங்க அப்படின்னு தான் எதிர்பார்க்கப்படுது. இது பற்றின உங்கள் கருத்துக்கள் என்ன அப்படின்னும், வேறு எந்தெந்த வீரர்களை சிஎஸ்கே அணி தக்க வச்சுக்கணும் இல்லைனா விடுவிக்கணும் அப்படிங்கிற உங்கள் கருத்துக்களை மறக்காமல் கமெண்ட்டில் போடுங்க. இதை மாதிரி மேலும் பல விஷயங்களை தொடர்ந்து தெரிஞ்சுக்கணும்னு நினச்சிங்கன்னா மறக்காமல் Fruit Mixture சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.